புதுவை மற்றும் நாகை மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து கடந்த மாதம் இருவேறு தேதிகளில் மீன்பிடிக்கச் சென்று கைதான 26 மீனவர்களை இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றம் இன்று விடுதலை செய்துள்ளது. விடுவிக்கப்பட்ட 26 மீனவர்களும் அடுத்த வாரம் விமானம் மூலம் சென்னை வருவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை மற்றும் நாகையிலிருந்து மீன்பிடிக்கச் சென்று கைதான 29 மீனவர்களின் வழக்கு இன்று ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி நளினி சுபாஸ்கரன் 26 மீனவர்கள் முதல் முறையாக எல்லை தாண்டிய வழக்கில் கைது செய்யப்பட்டதால் அவர்களை நிபந்தனைகளுடன் விடுதலை செய்து உத்தரவிட்டார். மேலும் மீதமுள்ள 3 மீனவர்கள் இரண்டாவது தடவையாக இலங்கை கடற்படையால் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு தலா 6 மாத சிறை தண்டனையும் 11,65,000 ரூபாய் இந்திய பணத்தில் அபராத தொகையும் விதித்து உத்தரவிட்டார். அபராத தொகையை செலுத்த தவறினால் மீனவர்கள் மேலும் 3 மாத காலம் சிறை தண்டனை கூடுதலாக அனுபவிக்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து விடுதலை செய்யப்பட்ட 26 மீனவர்களும் மிரிகான முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 3 மீனவர்கள் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டனர்.